லீலாக்கா, காலையில எங்க கிளம்பிட்டீங்க? ஜாலியா போறீங்க போல் இருக்கு.
என்னை பார்த்தா ஜாலியா போறது எனக்காவா இருக்குது? போடி, மனசுல ஆயிரத்தெட்டு வேதனைய வச்சுக்கிட்டு போறேன், என்னை பார்த்து ஜாலியா போறேங்கிற.
காலையிலேயே ஏன் சோகமா இருக்கீங்க? உங்க மாமியார் திட்டிடுச்சா?
ஆமாமா, அவ திட்டுறதுக்கு தான் நான் வருத்தப்பட்டுட்டு கிடக்குறேன். ஒரு நாளா ரெண்டு நாளா பொழுதுக்கும் தானே திட்டுறா. அதை நினைச்செல்லாம் நான் வருத்தப்படுறது கிடையாது.
அப்புறம் ஏன் சோகம்?
அடியே, என் மாமியாக்காரி கிளவி இருக்கால்ல, அவ மகளுக்கு பொங்குச்சீர் கொடுக்கணும்னு என் புருஷங்கிட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் வட்டிக்கு கடை வாங்க சொல்லி அவ மகளுக்கு சீரு பண்ணிருக்கா. ஐம்பதனாயிரம் ரூபாய் இருந்தா போய் தங்கமாவது வாங்கி வச்சிருந்திருக்கலாம். நாளுக்கு நாள் தங்க விலை ஒசந்துகிட்டே இல்ல போகுது.
நீங்க சொல்லி புரிய வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, நானும் சொல்லி மாளல. என் புருஷன் எங்க என் பேச்ச கேக்குறேன், அவ ஆத்தாக்காரி பேச்ச கேட்டுன்னு ஆடுறேன்.
எல்லாரும் பாட்டு கேட்டுதான் ஆடுவாங்க. உங்க புருஷன் பேச்ச கேட்டே ஆடுறாரா? உங்க மாமியா பேசுறதே பாடுற மாதிரி இருக்குமோ?
ம்,
இல்லக்கா, சும்மா தமாசு, உங்களை சிரிக்க வைக்கலான்னு பார்த்தேன். அப்போ உங்க புருஷன் உங்க பேச்ச கேக்குறதே இல்லையா?
இல்லடி, என் மாமியார் பேச்சதான் கேக்குறேன். அவ நில்லு நான் நிக்கிறேன், உக்காரு நான் உக்காடுறேன், ஓடுனா ஓடிடுறேன்.
இதுக்கு தான் சொல்றது, உங்க புருஷனை உங்க கைக்குள்ள போட்டு வைங்க.
ஏண்டி, என் கை இருக்குது இம்முட்டோண்டு, என் புருஷன் இருப்பான் ஒரு எழுபது எண்பது கிலோ, அவனை எப்படி என் இத்தனோண்டு கையில போட்டு வைக்க முடியும்?
என்னக்கா சுத்தமா அறிவே இல்லாம பேசுறீங்க? போட்டு வைக்கிறதுனா போட்டு வைக்கிறது இல்ல, உங்க புருஷனை மயக்கி வைக்க சொல்றேன்.
மயக்கி வைக்க நான் என்ன மந்திரவாதியா?
நீங்க தேற மாட்டீங்க. எக்கோ, உங்க புருஷனை உங்க முந்தானியில முடிஞ்சு வைங்க.
நான் தான் இப்ப சேலையே கட்டுறது இல்லையேடி, அப்புறம் எங்கிட்டு முடிஞ்சு வைக்கிறது?
லீலாக்கா, நான் சொல்ல வர்றது புரியுதா புரியலையா? உங்க புருஷன் உங்க பேச்ச கேக்குற மாதிரி நடந்துக்கோங்க.
நடந்துக்கணும்னா என்ன பண்ணணும் அதையும் சேர்த்து சொல்லு.
உங்க வீட்ல யாரு சமைப்பா?
நான் மட்டும் தாண்டி சமைப்பேன்.
உங்க வீட்டுக்காரருக்கு பரிமாறுறது யாரு?
அத மட்டும் என் மாமியா தாண்டி பண்ணும்.
தப்பு பண்றீங்கக்கா.
என்னடி, நான் சமைக்கிறத தப்புங்கிறியா? உன்னைய விடலாம் நான் நல்லா தான் சமைப்பேன்.
நீங்க சமைக்கிறது தப்பு இல்ல, சமைச்ச கையோட உங்க புருஷனுக்கு நீங்களே பரிமாறணும். அத உங்க மாமியார பண்ண வைக்கிறது தான் தப்பு. என்னதான் நம்ம நாள் பூரா நின்னு கிச்சன்ல கால் வலிக்க வேர்த்து விறுவிறுத்து சமைச்சு கொடுத்தாலும் புருஷனுங்களுக்கு நம்ம கஷ்டம் தெரியாதுக்கா. அதே அவங்க பக்கத்துல உட்காந்து பரிமாறும் போதுதான் அவங்க நம்மள புரிஞ்சுப்பாங்க. நம்ம எவ்வளவு அவங்க மேல பாசம் வச்சிருக்கோம்னு புரிய வைக்கிறதுக்கு அதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு. இவ்வளவு நாள் நீங்க சமைச்சாலும் உங்க மாமியார் தான் பரிமாறுது. அதான் உங்க வீட்டுக்காரருக்கு உங்க மாமியார் மேல பாசம் ஜாஸ்தியா இருக்கு. அதனால இன்னையில இருந்து நீங்களே சமைச்சு நீங்களே பரிமாறுங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காரரு உங்க பின்னாடியே தான் வருவாரு.
<laughs> இப்பத்துல இருந்து என் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன். வாரண்டி அம்சு, வெற்றியோடத்தான் திரும்புவேன்.
போங்க போங்க, நல்ல செய்தியோட வாங்க.
மகனே எந்திரிச்சிட்டியாப்பா?
ஆமாம்மா.
சரி சரி, இந்தா சூடா காப்பிய குடி. அப்பத்தான் நாள் பூரா சுறுசுறுப்பா இருப்ப.
கொடுங்கம்மா.
என்னங்க என்னத்துக்குடி இப்படி கத்திக்கிட்டு வர்றவ? இல்லத்த, அவருக்காக டீ போட்டிருக்கேன், அதான் குடிக்க கொடுக்கலான்னு வந்தேன். என்னங்க இந்தாங்க, நான் போட்ட டீயை தான் இன்னைக்கு நீங்க குடிக்கணும். அடே, உனக்காக நான் சுட சுட காப்பி ஆத்தி கொண்டாந்துருக்கிறேன், இதத்தான் நீ குடிக்கணும். நான் மட்டும் என்ன கூலிங்காவா டீ போட்டு கொண்டாந்துருக்கிறேன்? நானும் நல்லா சுட சுட தான் டீ போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். அதுவும் இதுல இஞ்சி, ஏலக்காய், புதினா, தக்காளி, புளி எல்லாம் கரைச்சு ஊத்துனியா? இஞ்சி ஏலக்காய்லாம் போட்டு மசாலா டீ போட்டிருக்கேன். இத குடிங்க, குடிச்சா உடம்புக்கு ரொம்ப நல்லது. காஃபி எல்லாம் குடிச்சா பிரஷர் தாங்க வரும். டீ குடிச்சாதான் தெம்பா இருக்கலாம். குடிங்க. டேய் காஃபிய குடிடா. இல்லடி. பாத்தியாடா உன் பொண்டாட்டி என்ன டீ போட்டு பேசுறா? மாமியாருக்கு மரியாதை கொடுக்க வேணாம், இல்ல என் வயசுக்காவது மரியாதை கொடுக்கணும்ல. இந்த லட்சணத்துல டீய போட்டு கொண்டாந்துட்டா. ஏண்டி என்னைய பார்த்தா டீ போட்டு பேசுற? இல்ல இல்ல டீ. பாத்தியா பாத்தியா மறுபடியும் டீ போட்டு பேசுற? என் புருஷனை என்ன டீ போட்டு கூப்பிட யோசிப்பேன். நேத்து முளைச்சவ நீ என்ன பார்த்து டீ போட்டு பேசுறியா? அத்த கைய வலிக்குது விடுங்க. மாட்டேன்டி, இன்னைக்கு உன் கைய உடைச்சு உன் கையிலேயே குடுக்கறேன். அத்த நான் உங்களை டீ போட்டு பேசல, டீ டீன்னு சொன்னேன். டீன்னு சொல்ற சாக்குல என்ன டீ போட்டது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? போய் தொலை. எப்பா இப்ப உன்னை விட்டு வச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. உன் கைய உடைச்சு புட்டா வீட்டு வேலையெல்லாம் யாரு செய்யறது? அதனாலதான் போனா போதுன்னு விட்டு வச்சேன். டேய் காப்பிய குடிக்க போறியா இல்லையா? ஏங்க உங்களுக்காக அடியெல்லாம் வாங்கிட்டு நிக்கிறேன். நான் போட்ட டீயத்தான் நீங்க குடிக்கணும்.
நான் இன்னில இருந்து டீ காஃபி எதுவுமே குடிக்க வேணாம்னு முடிவு பண்ணிருக்கேன். டாக்டர் சுகரை கட் பண்ண சொல்லிருக்காங்க. அதனால எனக்கு டீயும் வேணாம் காஃபியும் வேணாம். நான் டிஃபன் சாப்பிட்டு வேலைக்கு கிளம்புறேன்.
நீ போல, நான் வந்து பரிமாறுறேன். விட மாட்டேனே, இந்த வாரேன். மகனே நீ சாப்பிடுப்பா. ஆமா ரெண்டு இட்லி வச்சிருக்கேன் பாரு, சாப்பிட்டுட்டு கிளம்பு. சாட்டு புட்டுன்னு கிளம்புப்பா, வேலைக்கு வேற நேரம் ஆயிடுச்சா இல்லையா? என்னங்க
ஆ,
இந்தாங்க, இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து வச்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க. அடியே என் மகனுக்கு இப்ப பசி இல்ல, ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே போதும். இந்தாடா ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணு. அத்த அவருக்கு பசிக்கலன்னு உங்கள்கிட்ட சொன்னாரா? என்னத்துக்கு சொல்லணும்? பத்து மாசம் சுமந்து பெத்திருக்கேன், எனக்கு தெரியாதா என் மகனுக்கு பசி இருக்கா இல்லையான்னு? என் மகனுக்கு ரெண்டு இட்லி போதும். இத்தனை வருஷம் அவர் கூட குடும்பம் நடத்துறது நானு. அவருக்கு எம்புட்டு பசிக்கும் எம்புட்டு சாப்பிடுவாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏங்க உங்க பசிக்கு அஞ்சு இட்லி சாப்பிட்டுட்டு போங்க.
இவளுகள்ட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
விக்குது. தண்ணி தண்ணி வேணும்.
இந்த எடுத்துட்டு வர்றீங்க. ஏங்க இந்தாங்க ஐஸ் வாட்டர் குடிங்க. அடே அத குடிச்சா சளி பிடிக்கும். இந்தா தண்ணிய சூடு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், குடி. தொண்டைக்கு நல்ல எதமா இருக்கும். ஜில்லு தண்ணிய குடிங்க, சுடு தண்ணிய குடுறா.
காலையில இருந்து காப்பியை குடிக்க முடியல, சாப்பிட முடியல. தண்ணியை குடிச்சிட்டு வாய் போயிட்டு போலான்னு அதுக்கும் வழி இல்லாம போச்சு. மா லீலா, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நான் செத்துருவேன் போல.
அடே நம்ம வழக்கம்படி நம்ம ஊருக்கு பாடியை கொண்டு போய் தான் சடங்கு பண்ணணும் சரியா? அதெல்லாம் முடியாதுங்க. இந்த ஊர்ல தான் மின்மயான அங்கங்க இருக்குல்ல, அதுல கொண்டு போய் உங்களை எரிக்கணும், புதைக்கணும், இல்ல எரிக்கணும்.
இப்படியே விட்டா என்னைய கொன்றுவாளுக போல. தப்பிச்சு ஓடிருவோம்.
ஏங்க எரிக்கணுமா புதைக்கணுமான்னு சொல்லிட்டு போங்க.
ஆளை உடுங்கடி எப்பா.
ச்சே, இந்த மனுஷன் ஒண்ணுமே சொல்லாம போயிட்டேன். சாயங்காலம் வரட்டும் வச்சுக்கிறேன். என்னது இது, இன்னும் விஜய காணோம். எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுமோ? நீங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு வந்தீங்க? இது பார்க், இங்க யாரு வேணா வரலாம். என்னமோ இது உங்க வீடு மாதிரி கேக்குறீங்க. நானும் விஜயும் இங்க தனியா மீட் பண்ணி பேசலான்னு வந்தோம். இன்னும் விஜய் வரல, நான் விஜய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ற விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கீங்களோ? நீங்க இங்க வர போறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? கார்த்திக் தான் என்ன இங்க வர சொன்னான். கார்த்திக், நீ தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க. நான் விஜய் கூட தனியா பேசணும் தான் இங்க வர சொன்னேன். ஆனா இதையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்க பிளானுக்காக பிரீத்திகாவை இங்க அனுப்பி வச்சிருக்கீங்களா? விஜய் இன்னும் திருந்தல. இருக்கட்டும், விஜய் வரதுக்குள்ள இதுங்களை இங்க இருந்து துரத்தணும். அதான் நான் விஜயை தனியா மீட் பண்ணி பேசணும்னு ஆசைப்படுறேன்னு தெரியுதுல்ல. அது தெரிஞ்சும் இன்னும் இங்க நிக்கிறீங்க, கிளம்புங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனஸ் இல்ல. உனக்கு இருக்கா? என்ன? அதாமா நீ சொன்ன மேனஸ் மொத உனக்கு இருக்கா? விஜய் கல்யாணம் ஆனவர்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் அடுத்தவ புருஷன் கூட உனக்கு பேச என்ன இருக்கு? அடுத்தவங்க ஹஸ்பண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிற நீ, உனக்கு தான் மொத மேனஸ் இருக்கணும். நீ கேட்ட கேடு மேனஸ பத்தி எங்க கிட்ட பேசுறியா? போத நிறுத்து. விஜய்க்கு கல்யாணம் ஆயிருக்கலாம், ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் டைவர்ஸ் வாங்க போறான். இல்ல, நீ சொல்ற மாதிரி என்னைக்குமே நடக்க போறதில்ல. விஜய் என்னைக்குமே அவர் ஒய்ஃபுக்கு டைவர்ஸ் கொடுக்க மாட்டாரு. ஆனா விஜயோட அம்மா என்னைக்கும் விஜயையும் அவன் ஒய்ஃபையும் ஒண்ணு சேர்ந்து வாழ விட மாட்டாங்க. என்ன உளர்ற? விஜய்க்கு நடந்த மேரேஜ் விஜய் அம்மாவுக்கு பிடிக்கவே இல்ல. இவ்ளோ ஏன் அந்த பொண்ணையும் சுத்தமா பிடிக்கல. என்னோட வருங்கால மாமியார் அதான் விஜயோட அம்மா என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? கூடிய சீக்கிரமே விஜய்க்கு டைவர்ஸ் வாங்கிருவாங்களாம். அதுக்கப்புறம் நான் தான் அந்த வீட்டோட மருமகனு என்கிட்டயே சொன்னாங்க. இப்போ சொல்லு, நான் பேசுறது கரெக்டா தப்பான்னு? முதல்ல ரெண்டு பேரும் இங்க இருந்து போங்க. விஜய் வர டைம் ஆயிடுச்சு. நீங்க போற மாதிரி இல்ல, நானே போறேன். பிரீத்திகா அவ சொல்றதெல்லாம் எதையும் பெருசா எடுத்துக்காத. அவ சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததை உளறிட்டு போறா. இங்க பாரு.
இல்லடி, அவ சொல்றதெல்லாம் உண்மைதான். என்ன சொல்ற? போன வாரம் மயூரி விஜய் வீட்டுக்கு போயிருக்கா, அத கார்த்திக் சொன்னா. இப்போ இவ இப்படி சொல்றா, அப்ப அதெல்லாம் உண்மையாதான் இருக்கும். ஆமா, எனக்கும் உண்மையாதான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா விஜயோட அம்மா அப்படி பண்ணக்கூடிய ஆள் தான். அவங்களுக்கு தான் உன்னை சுத்தமா பிடிக்காதே. இங்க பாரு, நீ இப்பவே போய் விஜய் கிட்ட அவரை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லிடு. முடிஞ்சா உன் வீட்லயும் சொல்லிடு. இல்லடி, இன்னும் நான் விஜயை ஏத்துக்கல. அவரு வேணுமா வேணாமான்னு எனக்கே புரியல. விஷயம் கைய மீறி போகுது. விஜய்க்கு அடுத்த கல்யாணம் பண்ண அங்க பிளான் போயிட்டு இருக்கு. ஆனா நீ டைவர்ஸ் கொடுத்துறாத, ஸ்ட்ராங்கா இரு. டைவர்ஸ் கொடுத்தா தானே மயூரி அவரை கல்யாணம் பண்ணிப்பா. நீ டைவர்ஸ மட்டும் கொடுத்துறாத பிரீத்திகா. சரி, நான் கொடுக்க மாட்டேன். கொடுக்கலைன்னா எப்படி கல்யாணம் நடக்கும்னு பார்க்கலாம். அந்த மயூரிக்கு ஏமாற்றம் தான்.